Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் உச்சநாயகியாக இருக்கவங்க தான் நடிகை நயன்தாரா. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி பல லாங்குவேஜில் நடிச்சிட்டு இருக்க நயன்தாரா ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு நடிகையாக இருக்காங்க. சில காலங்களில் நயன்தாரா அப்படின்னு சொன்னாலே சில சர்ச்சைகள் எல்லாம் சிக்கி சினிமாவிலிருந்து விலகி போனதும் அதுக்கப்புறமா ரீஎன்ட்ரியாக அமைஞ்ச படம் தான் கோலமாவு கோகிலா. பல பேருடைய பாராட்டை வாங்கி கொடுத்த இந்த படம் வெளியானதுக்கு அப்புறமா மறுபடியும் ரஜினி, விஜய், அஜித் அப்படின்னு ஒரு ரவுண்டு வந்துட்டு இருக்காங்க நயன்தாரா. இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய நடிப்பில் மண்ணாங்கட்டி அப்படின்ற படம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க சொந்தமாக காஸ்மெட்டிக் நிறுவனம் கூட ஒன்று துவங்கியிருக்காங்க. தொடர்ந்து த்ரிஷா படங்களையும் கமிட் ஆகிட்டு இருக்கக்கூடிய நிலையில நயன்தாரா பட அறிவிப்புகள் பெருசாக வந்து இல்லாமல் இருக்கு. பேன் இந்தியன் படமாக உருவாகக்கூடிய பக்த கண்ணப்பாவுடைய வாழ்க்கை அப்படின்றத அடிப்படையாக கொண்டு அந்த கண்ணப்பா படத்தில் சிவனா பிரபாஸ் வந்து நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ஜோடியாக பார்வதியாக நடிக்கிறதுக்கு நடிகை நயன்தாரா ஒப்பந்தமானதாக சொல்லப்படுது. இதை பற்றி நமக்கு வந்து அஃபிஷியலாக எந்த ஒரு நியூஸும் வரல. பட தயாரிப்பு நிறுவனம் அதை மறுக்கவும் இல்லை. 16 வருஷத்துக்கு அப்புறமா பிரபாஸோட நயன்தாரா நடிக்கிறாங்க அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருந்த டைம்ல இந்த படத்துல இருந்து சைலண்டாக நயன்தாரா விலகிட்டதா சொல்லப்படுது. படத்துல பிரபாஸ் நடிக்கிறதுக்கு பதிலாக பாலிவுட் ஹீரோ அக்ஷய்குமார் நடிக்கிறது உறுதியாயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நயன்தாரா விலகிட்டாங்க அப்படின்னும் இந்த தகவல் வந்திருக்கு. உண்மையிலே நயன்தாரா படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆனாங்களா அப்படின்றது இன்னும் தெளிவாக தெரியல. அதில் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.